வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். திமிர் வேறு, செருக்கு வேறு என்று கூறுவார்கள். அறிவும் திறனும் உடையவனிடம் இருக்கிற பெருமிதத்திற்கு செருக்கு என்று பெயர் என்பதாகவும், ஏதுமற்றவனின் அடாவடித்தனத்திற்கு திமிர் என்று பெயர் என்பதாகவும் சொல்லுவார்கள். உண்மைதான், இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் இரண்டு சொற்களையும் சேர்த்தே பாரதியார் ஒரு பாட்டில் பயன்படுத்துகிறார். திமிர்ந்த ஞான செருக்கு என்கிறார். அது நாம் அறிந்த பாடல்தான். பெண்களை பற்றி பேசுகிற போது நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாவர்க்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்கிறார். அண்மையில் இசைஞானி இளையராஜா பற்றி இந்து தமிழ் ஏட்டில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிற மருத்துவர் தாயப்பன், இந்த பணிவு என்பது ஒரு உயிரியல் குணமன்று, அது தனி மனிதனின் தேர்வு என்று எழுதுகிறார். சிந்திக்க வேண்டிய வரியாகவே அது இருக்கிறது. பணிவு என்பது ஒரு பிறப்பிலேயே வருகிற இயல்பான உயிரியல் குணம் இல்லைதான், அது ஒரு தேர்வு, தனி மனித தேர்வு, மிகச்சிறந்த பண்பு என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் இன்னொன்றையும் சேர்த்தே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் என்னும் வள்ளுவன் வாக்கே சிறந்தது.